ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தவாலஅ லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ், மன் தகப்பர வலஅஹுல்லாஹ். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிந்து போவார்களோ, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிந்து போவார்களோ அவர்களை அல்லாஹ் உயர்த்துவான். நபி அவங்க சொல்றாங்க, அவர்களை அல்லாஹ் என்ன செய்வான்? உயர்த்துவான். நீங்க அவங்கள்ட்ட பணிந்து பேசுனீங்க, காரணம் என்ன? அவங்களுக்கு பயந்தோ அவங்களுக்கு இது செஞ்சோ இல்ல, அல்லாஹ் பெரியவங்களுக்கு என்ன செய்ய சொல்லியிருக்கிறான்? மரியாதை செய்ய சொல்லியிருக்கிறான். நபி அவங்க பெரியவங்களுக்கு மரியாதை செய்ய சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி உங்களுடைய மரியாதையை நீங்க செய்றீங்க. அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி என்ன செய்றீங்க? அவங்கள்ட்ட பணிவா பேசுறீங்க. ஏன்? மந்த வாலஅ லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிந்து போவார், அப்படி போனா ரஃபஅஹுல்லாஹ், அவர்களை அல்லாஹ் உயர்த்துவான் என்பதாக ஹதீஸ். மந்த கப்பர வலஅஹுல்லாஹ், யார் பெருமை பாராட்டுவாரோ, யார் பெருமை அடித்துக் கொள்வாரோ அவர்களை அல்லாஹ் சிறுமையாக்கி விடுவான், கீழாக்கி விடுவான் என்பதாக ஹதீஸ் வருது.